சென்ட்ரல் பிஜேபி இன்வெஸ்டிகேஷன் போர்டில் மாட்டிக்கிட்டு சிபிஐயில் யார் விஜய் கட்சி சாட்சியாக தான் இருந்தார்.
ம்.
ஆக்சுவலாக இவங்களுக்கு எதுவுமே மக்களை திருப்திப்படுத்துறதுக்காண்டி ஏதோ ஏதோ பேசி வைக்கிறாங்க. எங்களை ஒன்றும் பண்ண முடியாது, அசைக்க முடியாது, போக முடியாதுன்னு. நீங்கள் அதில் சிக்கிறீங்கன்னா உரல்ல ஏற்பட்ட பள்ளி தான் சிபிஐ இடியிலலாம் மாட்டினீங்கன்னு வச்சுங்களேன், மேலே குற்றம் இருக்கோ இல்லையோ கொண்டை வச்சு உங்களை அசிங்கமாக படிச்சு விட்ருவாங்க.
ம்.
உலகத்திலேயே தவளை வாய்க்கு பயந்து முதல வாயில் உட்காந்துறதுக்கு வெடி வெடிச்சாங்க பாருங்க.
ம்.
தவளை வாயில் உட்காந்துருந்தான் கொசு, யாரும் முழுங்கிட்ட தூக்கி முதல வாயில் உட்காந்து முதல்ல மூடிடாது கொசுவை. சிபிஐக்கு போனோன்னா வெடி வெடிச்சாங்க, கை தட்டினாங்க. நீதி வென்றது. என்னையா நீதி வென்றது? கேஸில் அக்யூட்டல் ஆனாலே வெடி வெடிக்க மாட்டாங்க, தெரிஞ்சுங்க.
ம்.
சைலண்டாக போயிடுவாங்க. அப்படி இப்படி போயிட போயிடுவோம். விடுதலை ஆனோமா வீட்டுக்கு போனோமான்னு இருக்கணும்.
ம்.
விழா கோலம்லாம் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. ஏன் செங்கோ அரை நூற்றாண்டு கால தலைப்பு செய்திங்க. யார்? செங்கோட்டையன் ஏடிஎம்கேல கட்சி தாவாமல் ஸோ சீட்டு கொடுத்துருப்பாங்க. அதை உடச்சி பிரேக் பண்ணி இங்கே எதுக்கு வந்தார்? பூ அனுப்பிவிட்டுச்சு.
ம்.
போ, ரெண்டு எலிஃபெண்ட் நிற்கிது, போய் தம்பியை கூட்டிகிட்டு வாங்க நல்லது சொல்லின்னு.
ஓ!
செங்கோட்டையன் அதுக்கு தான் போனார், அதுக்கு தான் போனார்.
ஓகே.
காரணம் எடப்பாடி பழனிசாமியை காம்ப்ரமைஸ் பேச சொன்னார் அமித்ஷா. யார்கிட்ட? ஓபிஎஸ் கிட்ட, சசிகலாட்ட, டிடிவி கிட்ட, தாவே கிட்ட எல்லார்ட்டையும் காம்ப்ரமைஸ் பேசி கூட்டணி அமைக்க சொன்னார்.
ம்.
இவர் அதை செய்யவே இல்லை. இப்போ நாற்பத்தோரு பேருக்கு நீங்கள் பணம் கொடுத்துருக்கீங்க. இருபது லட்சம் என்று நாற்பத்தொன்று போட்டால் எட்டு கோடியே இருபது லட்சம் ரூபாய்.
இருபது லட்சம் வரும்.
இது எந்த ஃபண்டுலேருந்து கொடுத்தீங்க?
ம்.
உங்கள் ஓன் மணியா? கட்சிக்குன்னு ஃபண்டு வச்சுருக்கீங்களா? மெயின்டைன் பண்ணியிருக்கீங்களா? தாவே இப்போ முதலமைச்சர் நிவாரண நிதின்னு வச்சுருப்பாங்க, பார்த்துருக்கீங்க?
ஆமா, ஆமா, ஆமா. அதுல இருந்து என்ன கு குடுப்பாங்க.
அதிலே தான் கொடுப்பாங்க. அது சொந்த பணமாக கூட உள்ளே கிடக்கும்.
ம்ஹ்ம்.
ஆனால் பேர் முதலமைச்சர் நிவாரண நிதி, அதுலேருந்து தான் பத்து லட்சம் கொடுத்தாங்க.
ம்.
எங்கள் தமிழ்நாடு சிஎம் கொடுத்தது.
ஓகே.
அது வந்து கட்சி பணமும் அதில் உள்ள கிடக்கும். அது அவங்களுக்கு தெரியும், மெயின்டைன் பண்ணுறது. தாவேக்காவுக்குன்னு அக்கௌண்ட் நீங்கள் மெயின்டைன் பண்ணியிருக்கீங்களான்னா இல்லை.
ஓ!
அப்போ அந்த பணம் ஏது? எட்டு லட்சத்தி இருபதாயிரம் ஏது? எட்டு கோடியே இருபது லட்சம் ரூபா ஏது? எங்கேருந்து போச்சு அந்த காசு? சிஎம் சார் அப்படிலாம் போட்டார்ல, அதெல்லாம் எவனோ எழுதி கொடுத்து போட்டது.
ஓகே. ஓ!
அவரோட நிஜம் அது இல்லை, ஒன்றுமே இல்லை.
ஓகே.
நான் ஏதோ நல்லது நினச்சி அரசியலுக்கு வரணும்னு வந்தேன். ஆனால் நாற்பத்தோரு பேர் இப்படி ஆகணும்னு எனக்கு தெரியல. நான் இனிமேல் தொடரணுமா தொடர வேண்டாமாங்கிறது எனக்கு நான் முடிவு எடுக்கலை. ரொம்ப நான் மன மனநிலையாக ரொம்ப பா யாருக்காக இருந்தாலும் பாதிச்சிருங்க. நம்மகிட்ட ஒரு நாக்கு குடிச்சதாலே ரெண்டு நாளைக்கு சாப்பிட முடியாது என்னால். முடிவு எடுக்கிறேன் அப்படின்ட்டு க்ளோஸ் பண்ணியிருந்துருக்கலாம்.
E Tamil news நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த வழக்கறிஞர் doctor R S Tamilvendhan sir. Sir வணக்கம்.
வணக்கங்க.
சார், ஒரு பக்கம் ஜனநாயகன் படத்தினுடைய தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. நேற்று தினம் இரண்டாவது முறையும் சிபிஐல ஆஜராகிட்டு திரு விஜய் அவர்கள் வந்திருக்கிறாரு. இனி எங்களுக்கு சம்மன்லாம் கிடையாது, அப்படியே அப்படியான்னு சொல்லி திரு நிர்மல்குமார் இப்படி பேசியிருக்காரு. இது என்ன என்ன மாதிரி என்ன அடுத்த கட்ட விசாரணைகள் போக போகிறது என்கிற ஒரு கேள்வி எல்லாம் வந்து எழ துவ துவங்கியிருக்கு சார்.
சென்ட்ரல் பிஜேபி இன்வெஸ்டிகேஷன் போர்டில் மாட்டிக்கிட்டு சிபிஐயில் யார்?
ம்.
விஜய் கட்சி சாட்சியாக தான் இருந்தார். ஆக்சுவலாக இவங்களுக்கு எதுவுமே மக்களை திருப்திப்படுத்துறதுக்காண்டி ஏதோ ஏதோ பேசி வைக்கிறாங்க. எங்களை ஒன்றும் பண்ண முடியாது, அசைக்க முடியாது, போக முடியாதுன்னு. நீங்கள் அதில் சிக்கிறீங்கன்னா உரலில் ஏற்பட்ட பள்ளி தான் சிபிஐ இடியிலலாம் மாட்டினீங்கன்னு வச்சுங்களேன், உங்கள் மேலே குற்றம் இருக்கோ இல்லையோ கொண்டை வச்சு உங்களை அசிங்கமாக படுத்தி விட்ருவாங்க.
ம்.
குறைந்த குற்றத்தை நிரூபிக்க பல வருஷம் ஆகும். ரெண்டாயிரத்தி நானூறு இப்போ இடி கேஸ் தான் மொத்தமாக போட்டது இதில் காங்கிரஸ் பீரியடில். ஆனால் இவங்க போட்டது பதினாறாயிரத்தி சில்லறை.
ஓ.
கன்விக்ஷன் ரேட்டிங்ஸ் அதில் ரெண்டாயிரத்தி நானூறில் கூட, இதில் கன்விக்ஷன் ரேட்டிங்ஸ் மூணு பர்சன்டேஜ். உங்களால் வழக்க போட்டுடுறேன் ஒரு கேஸை, இல்லைன்னு நீங்கள் தானே ப்ரூவ் பண்ணி வர போகிறீங்க.
ம்.
நீங்கள் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணி வந்தாலும் இபிஐ சிபிஐ ஆஃபீஸர் என்ன என்ன செய்ய போகிறீங்க, இல்லை இடி ஆஃபீஸர் என்னென்ன செய்ய போகிறீங்க? அதுக்குள்ளே கவர்மெண்ட்டே மாறி இருக்கும், கவர்மெண்ட்டே மாறி இருக்கும்.
மாறிடும் மாறிடும்.
நீ யார்கிட்ட போய் கேட்க போகிறீங்க?
ம்.
இதுதான் இதுக்கு இந்த இது மாதிரி ம மத்திய அரசு வந்து மிரட்டுவதற்குன்னு சில துறைகள் ஊபான்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லுவாங்க. என்ஐபிஎன் சிபிஐ நிறையா இருக்குது அவங்கள்ட்ட இன்டெலிஜென்ஸ். ஊபாவில் வந்து இப்போ வந்து தூக்குனாங்க, மாக்கு மாக்குன்னு தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து தூக்குனாங்க. எல்லாம் தீவிரவாதி தீவிரவாதி. அப்போ தமிழ்நாடு அரசு நாங்கள் எதுக்கு இருக்கிறோம் இங்கே, எங்களை கேள்வி கேட்கலாம்னு தூக்கணும்னு. ஆனால் அந்த சட்டத்தில் நேரடியாக உள்ள போய் தூக்கலாம்னு சொல்கிறாங்க.
ம்.
மாநில சுயாட்சின்னு அப்புறம் என்ன இருக்குது? எங்கள் ஊருக்குள்ளே வர்ற இப்போ செந்தில் பாலாஜி அமைச்சரை கைது பண்ண போக்குள்ள, ரைடு போக்குள்ள, நான் கைது ரைடு போக்குள்ள அங்கே உள்ள எஸ்பிகிட்ட தகவல் சொல்லியிருந்தா எஸ்பி போலீஸ் ஃபோர்ஸ் அனுப்பியிருக்க போகிறாங்க.
ம்.
நீங்கள் ஈடினே தெரியல வந்து நீங்கள் ஈடி செய்ய சம்மந்தம் இல்லாமல் சிவிலியன்ஸாக வந்து நின்னீங்கன்னா உங்களை எப்படி நாங்கள் க ஒரு கட்சிக்காரவங்க ஒரு அடிப்படை தொண்டன் உங்களை எப்படி ஃபேஸ் பண்ணுவாங்கன்னு கேட்குறேன்.
ம்.
தகராறு தானே வருவாங்க. இல்லை யதார்த்தமாக கேட்குறேன்.
ம். நிச்சயமா. ம்.
ஒரு கிரிமினலாகலாம் யோசிக்க வேண்டாம், சாதாரணமாக பேசுவோம். பிரச்சனை தானே வரும். போலீஸாக வந்தால் யூனிஃபார்ம் போட்டுருந்தா நீ போலீஸா, ஐடி கார்டு எங்கே, எந்த ஸ்டேஷன், நீ எதுக்காண்டி வந்திருக்க கேட்க மாட்டோம் நம்ம.
ஆமா.
இதுதானே யதார்த்தம். அப்போ மத்திய சர்க்கார் இப்போ விஜய் அழைச்சிட்டு போய் விஜய் அந்த கேஸில் எஃப்ஐஆர்லேயே பேர் கிடையாது, சார்ஜ் ஷீட்டில் பேர் சேர்க்குறாங்க.
ம். ஓ! சேர்த்துட்டாங்க. ஓ! சேர்த்துருக்காங்க. ஓகே, ஓகே, ஓகே.
ஆமாம், எஃப்ஐஆரில் பேர் இல்லை.
ம்.
இதுதான் மாண்புமிகு நீதியரசர் மரியாதைக்குரிய ஐயா செந்தில்குமார் ஐயா கேட்டார், என் செந்தில்குமார் ஐயா கேட்டார், விஜயோட அந்த வெஹிக்கிளை ஏன் சீஸ் பண்ணாமல் இருக்கீங்க?
ம்.
எது அதுதானே அக்கரன்ஸில் ஈடுபட்ட வண்டி, அது ரெண்டு பேரும் ஹிட் அண்ட் ரன் பண்ணி இடிச்சிட்டு போயிருக்கல நிற்காம, ஸோ அந்த வண்டியை நீங்கள் ரெக்கவரி பண்ணியிருக்கல, ஏன் பண்ணலை?
ஆமா.
சூப்பரான கேள்வியா இல்லையா ஒரு நீதிமான் கேட்டது.
ஆமா, ஆமா.
இன்றைக்கி அந்த வண்டியை தூக்கிட்டு போயிட்டாங்க.
அது ஒரு இத்தனை காலதாமதமா மூணு நாலு மாசம் கழிச்சு.
ஆமாம், அதுலேருந்து சிசிடிவி ஃபுட்டேஜெல்லாம் அழிச்சிருப்பாங்க. ஃபுல்லாக சிசிடிவி இருந்தது, எல்லாத்தையும் அழிச்சிருப்பாங்க. இப்போ எடுத்துகிட்டு போய் என்ன பண்ண போகிறாங்க?
ம்.
ஆனால் அதை செய்வாங்கன்னு அதை அன்னைக்கே ஐயா சொன்ன அன்னைக்கே தூக்கி அது குறைந்தபட்சம் ஆயுத பூஜை கொண்டாடாம அந்த வண்டி நின்றுருக்கும்ல.
ம். ஆமா. அவர் சொன்ன உத்தரவுக்கெல்லாம் பிறகு தான் வந்து சுப்ரீம் கோர்ட் போன பிறகு தான் அது ஆயுத பூஜைலாம் போட்டாங்க.
ஆமாம், இங்கே ஐயா ஒரு உத்தரவு போடுறாரு, எஸ்ஐடி போட்டாருங்க. அது ஒன்றுமே இல்லைங்க. அஸ்ராகாரத்தில் போட்டால் அஸ்ராகாரத்து நேர்மையான ஆஃபீஸரு, எல்லாரும் நேர்மையானவங்க.
ம்.
அஸ்ராகாரத்தை புகழ்ந்து பேசுறது வேண்டாம். அவர் ரெண்டு மூணு பெரிய மேட்டர்லாம் ஹேண்டில் பண்ணியிருக்காரு, ரொம்ப பெரிய மேட்ரு. அதை போடுறாரு ஒரு எஸ்ஐடி, அவ்வளோதான். அவன் போய் கரூர் போயிட்டுறாங்க. அதுக்குள்ளே இவங்க டெல்லி ஃப்ளைட் வச்சு பிடிக்கிறாங்க.
ம்.
போய் சுப்ரீம் கோர்ட் போய் ஸ்டே வாங்கி அப்புறம் அங்கேருந்து அன்னைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து சில கிரிட்டிசிசம் சொல்லிட்டு, யார் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் மாதிரி சின்ன சின்ன அது சொல்லுவாங்க, கிரிட்டிசிசம்னு சொல்லுவாங்க, கமெண்ட் மாதிரி கமெண்ட் அடிப்பாங்க.
ம். ம். விமர்சனம், விமர்சனம்.
இதே தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் உடனே இவரை உழுந்து வளர்ச்சி எழுதுறாங்க ஃபேஸ்புக்லையும் வாட்ஸ்அப்லையும் இன்ஸ்டாகிராம்லையும். ஒரு நீதிமானுக்கு என்ன மரியாதை கொடுக்கணும்னு கூட தெரியல.
ம்.
இப்போ சிபிஐக்கு போனோன்னு வெடி லட்டு, சுகர் வந்தவனுக்கு லட்டு, ஏறட்டு லட்டு.
ம்.
நான் அன்னைக்கே வீடியோவில் பேசினேன், உங்கள் சேனலில் பேசினதே இருக்குது, முடிஞ்சால் வெட்டி போடுவோம், உங்கள் சேனல் தானே, காப்பிரைட்லாம் வராது. நான் உங்கள் சேனல்லே சொல்லியிருக்கேன். இது எவ்வளோ பெரிய ஆபத்தில் முடிய போகுது. உலகத்திலேயே தவளை வாய்க்கு பயந்து முதல வாயில் உட்காந்துறதுக்கு வெடி வெடிச்சாங்க பாருங்க.
ம்.
தவளை வாயில் உட்காந்துருந்தான் கொசு, யாரும் முழுங்கிட்ட தூக்கி முதல வாயில் உட்காந்து முதல்ல மூடிடாது கொசுவை. சிபிஐக்கு போனோன்னா வெடி வெடிச்சாங்க, கை தட்டினாங்க. நீதி வென்றது. என்னையா நீதி வென்றது? கேஸில் அக்யூட்டல் ஆனாலே வெடி வெடிக்க மாட்டாங்க, தெரிஞ்சுங்க.
ம்.
சைலண்டாக போயிடுவாங்க. அப்படி இப்படி போயிட போறாடுவான். விடுதலை ஆனோமா வீட்டுக்கு போனோமான்னு இருக்கணும்.
ம்.
விழா கோலம்லாம் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. ஒரு கேஸ் இருக்கு, ஒரு மர்டர் கேஸே இருக்குது, விடுதலை ஆனோமா வீட்டுக்கு போகணுமா, அவ்வளோதான்.
ஓகே.
அதான் சொல்லுவாங்க கோர்ட்டில்.
ஓகே.
கடைசியாக சொல்லி அனுப்ப வார்த்தை அதுதான். நாங்கள் விடுதலை ஆனோமா வீட்டுக்கு போகணுமான்னு இருக்கணும்.
ஓ!
விருந்தளிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா மாட்டிக்க ஓடி போயிடலாம். அதை விடுத்துப்புட்டு வெடியை வெடிச்சு கொண்டாடி இன்னைக்கு என்ன நடக்குதுன்னே உங்களுக்கு தெரியலைங்க. ஆக்சுவலாக செக் மேடுன்னு சொல்லுவாங்க. செக் மேடு இங்கே இப்படி செக்கு இங்கே வச்சுருப்போம்.
ம்.
இங்கே நவுத்தினாலும் செக் இருக்கும், இங்கே நவுத்தினாலும் செக் இருக்கும், எங்கே நவுத்தி வச்சாலும் செக் இருக்கும்.
ம். ஆமா.
அது மாதிரி செக் மேட், ஒரு செக்கு வச்சுருப்பாங்க, அது செஸ் போர்டு விளையாடுனே தெரியும், நவந்தக்குள்ளே செக் இருக்கும். அதுதான் விஜயோட நிலையே. இதுதான். ஆல்ரெடி கட்சியே அவருக்கு ஒரு செக் மேடாக இருக்குது. போகிற இடம் பூரா வம்பு.
ம்.
பதினஞ்சு வயசு பையன் வரைக்கும் பிரச்சனை பண்ணி விட்டுறான்.
ம்.
கொடுவா என்பு பேம்பிளிசிங்க பாருங்க பேம்பிளிசிங்கிறான். அவன் ஒரு ஏ ஃபோர் சீட்டை வச்சு அவன் இப்படி எல்லாருமே ட்ரபுளாக இருக்காங்க. ஆதவர்ஜுனா செங்கோட்டையன் வந்து செங்கோட்டையனோட இன்வால்மெண்ட் நீங்கள் என்ன சொல்லுங்க? செங்கோட்டையன் எதுக்காண்டி வந்தார் தவெகவுக்கு?
ம்.
சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க.
இப்ப அஇஅதிமுகவுல அவருக்கு வந்து ஸ்பேஸ் இல்லன்னு தெரிஞ்சு போச்சு. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அ முரண்டு புடிச்சு நிக்கிறாரு. பிரிந்தவர்கள சேர்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரெங்தன் பண்ண முடியல கட்சி.
ரைட்டு, அப்படியே சரி, அப்படியே அங்கே இருப்போம். எடப்பாடி செங்கோட்டையனுக்கு சீட்டு கொடுத்துருப்பாரா இல்லையா? இப்போ எடப்பாடி எடப்பாடி சீட்டு கொடுத்துருப்பாரா இல்லையா?
இல்ல அதான் அந்த மோதல் காரணமா தானே. இல்ல நிச்சயமா குடுத்திருக்க மாட்டாரு.
ஜெ கொடுத்துருப்பார். எப்படி கொடுத்துருக்க மாட்டாருன்னு சொல்லி கொடுத்துருப்பார். மற்ற கட்சிக்காரன் மற்ற அமைச்சர்லாம் இரிட்டேட் ஆகிடுவாங்க.
ம்.
ஏன் செங்கோ அரை நூற்றாண்டு கால தலைப்பு செய்திங்க யார்? செங்கோட்டையன் ஏடிஎம்கேல கட்சி தாவாமல் ஸோ சீட்டு கொடுத்துருப்பாங்க. அதை உடச்சி பிரேக் பண்ணி இங்கே எதுக்கு வந்தார்? பூ அனுப்பிவிட்டுச்சு.
ம்.
போ, ரெண்டு எலிஃபெண்ட் நிற்கிது, போய் தம்பியை கூட்டிட்டு வாங்க நல்லது சொல்லின்னு.
ஓ!
செங்கோட்டையன் அதுக்கு தான் போனார், அதுக்கு தான் போனார்.
ஓகே.
காரணம், எடப்பாடி பழனிசாமியை காம்ப்ரமைஸ் பேச சொன்னார் அமித்ஷா. யார்கிட்ட? ஓபிஎஸ் கிட்ட, சசிகலாட்ட, டிடிவி கிட்ட, தாவே கிட்ட எல்லார்ட்டையும் காம்ப்ரமைஸ் பேசி கூட்டணி அமைக்க சொன்னார்.
ம்.
இவர் அதை செய்யவே இல்லை.
ஓகே.
அதுதான் அவர் சொன்னார், நீ என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, காம்ப்ரமைஸ் பேசணும். நாங்கள் பேச ஆ நாங்கள் மாம்பழத்தை பேசி கொண்டு வந்துருக்கோம். நான் பாதி மாம்பழம் தானே கொண்டு வந்திருக்கேன், அதுவும் நாங்கள் பேசின காம்ப்ரமைஸ்டார் அமித்ஷா. நாங்கள் தான் கூட்டணி பேசணும், உங்கள் கூட்டணி கிடையாது, எங்கே நாங்கள் பேசி ஏடிஎம்கேக்கு வர சொல்லியிருக்கோம்.
ஓ! ம்.
அப்புறம் ராமதாஸ் ஐயா கொண்டு வர முடியல உன்னால, பாதி மாம்பழத்தை கொண்டு வந்திருக்க,
ம். மீதி மாம்பழம்.
மீதி மாம்பழம் இருக்குல்ல, அதில் பாதி கூட்டம் இருக்குல்ல, அது டிஎம்கேக்கு வரும் தானே.
ம். ம்.
இப்படி பல நிலை இருக்குது. சிபிஐயில் விஜயிடம் வந்து கேட்கப்பட்ட கேள்விகள் என்னவாக இருக்கும் என்று அனுமானம். ஏன்னா சிபிஐயும் ப்ரெஸ் மீட் கொடுக்க போகிறதில்ல, விஜயும் ப்ரெஸ் மீட் கொடுக்கல. இன்ன வரைக்கும் வாயை திறக்கலை எங்கள் விஜய்.
ம்.
குறைந்தபட்சம் விஜய் வந்து வாயை திறந்து என்ன சொல்லியிருக்கலாம், எனக்கு ரொம்ப நெருக்கடி கொடுக்குறாங்க, எங்கள் படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்றாங்க, அங்கே போட்டு தேவையில்லாம ஆறு மணி நேரம் பேனிக் ஆக்குறாங்க, நான் என்னங்க தப்பு செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி பேட்டியாவது கொடுத்து தன்னை தன்னோட நிலையை வெளில மக்களுக்கு புரிய வச்சிருக்கலாம்.
ம். ம்.
கொஞ்சம் எமோஷ்னலாக கனெக்ட் ஆகும் பப்ளிக்கோட. அப்போ ஜான் ஆரோக்கியசாமியை கோத்துட்டார் விஜய்.
ஓகே. எப்போ எங்க சார்? நேத்து நடந்த விசாரணையில.
என்ன சிபிஐயில்? ஆமாம், நான் பாட்டுக்கு செவனேன்னு தானடா கிடந்து.
ஓ! ஓ!
அவர் என்ன பண்ணிட்டாரு, சரி நீங்கள் வந்து நீங்கள் அங்கே உங்களுக்கு வந்து போகக்கூடாது, ஏழரை மணிக்கு நீங்கள் எதுக்கு போனீங்க, பன்னெண்டரை மணிக்கு யார் போச்சுன்னு உங்களுக்கு அதெல்லாம் ஸ்லாட் போட்டு கொடுத்ததுன்றதுக்கு ஜான் ஆரோக்கியசாமி ரோடு இப்படி இப்படி இருந்ததுங்கிறார் விஜய்.
<laughs>
ரோடு இப்படி இப்படி இருந்ததா ஐயா, அதனால லேட் ஆகிட்டான்.
ஓ!
ஏடா நடந்து போயிருந்தாலே போயிருக்கலாம்டா, ஏழரை மணிலேருந்து நாமக்கல்லேருந்து கரூர் தானேங்க.
ம். ம்.
இவர் ஏழரை மணிக்கு மெட்ராஸ்ல இருந்தார், ஏர்போர்ட்ல இருக்காரு, மாட்டிக்கிட்டாருங்க எல்லாத்துலேயுமே இவர் பாவம். நான் இப்பயும் சொல்கிறேன், விஜய் என்னோட வயசில் மூத்தவர், நீங்கள் ஒரு அண்ணன் மாதிரி தான். தயவுசெய்து நீங்கள் பேச்செல்லாம் கேட்காதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அரசியல் அதை செய்யுங்க. உங்களை சுற்றி ஜிஞ்சா கடிச்சு உங்களை காலி பண்ணுறாங்க. அடுத்தது இன்னொரு முக்கியமான அதில் ட்விஸ்ட் ஒன்று நடந்திருக்கு. அது பெரிய மெயின் ஸ்ட்ரீம் உடைய கூட வராத ஒரு செய்தி ஒன்று சொல்கிறேன். உங்களுக்கு ஏது இவ்வளோ பணங்கிற கேள்வியை தான் கேட்டிருக்காங்க.
ஓ!
எப்படி ஃபண்டு வருது உங்களுக்கு அப்படின்னு.
இப்ப இவ்வளோ பெரிய மாநாடு நடத்துறீங்க.
ஆ இவங்க ஏது இப்போ நாற்பத்தோரு பேருக்கு நீங்கள் பணம் கொடுத்துருக்கீங்க.
இவ்வளோ பெரிய மீட்டிங் நடத்துறீங்க. எல்லாம் பண்றீங்க.
இருபது லட்சம் இன்டு நாற்பத்தொன்று போட்டால் எட்டு கோடியே இருபது லட்சம் ரூபாய்.
இருபது லட்சம் ரூபாய்.
இது எந்த ஃபண்டுலேருந்து கொடுத்தீங்க?
ம்.
உங்கள் ஓன் மணியா? கட்சிக்குன்னு ஃபண்டு வச்சுருக்கீங்களா? மெயின்டைன் பண்ணியிருக்கீங்களா? தாவே இப்போ முதலமைச்சர் நிவாரண நிதின்னு வச்சுருப்பாங்க பார்த்துருக்கீங்க, அதிலே தான் கொடுப்பாங்க.
ஆமா, ஆமா, ஆமா. அதுல இருந்து என்ன கு குடுப்பாங்க.
அது சொந்த பணமாக கூட உள்ளே கிடக்கும்.
ம்ஹ்ம்.
ஆனால் பேர் முதலமைச்சர் நிவாரண நிதி, அதுலேருந்து தான் பத்து லட்சம் கொடுத்தாங்க.
ம்.
எங்கள் தமிழ்நாடு சிஎம் கொடுத்தது.
ஓகே.
அது வந்து கட்சி பணமும் அதில் உள்ளே கிடக்கும். அது அவங்களுக்கு தெரியும், மெயின்டைன் பண்ண. தாவேக்காவுக்குன்னு அக்கௌண்ட் நீங்கள் மெயின்டைன் பண்ணியிருக்கீங்களான்னா இல்லை.
ஓ!
அப்போ அந்த பணம் ஏது? எட்டு லட்சத்தி இருபதாயிரம் ஏது? எட்டு கோடியே இருபது லட்ச ரூபா ஏது? எங்கேருந்து போச்சு அந்த காசு?
ஓகே.
கேள்வி, கொஸ்டின் எல்லாம் டக்கு டக்கு எல்லாம். ஏன்னா நீங்கள் சிபிஐ அதிகாரி வந்து சாதாரணமாகவே அவங்க இன்டெலிஜென்ட்டாக தான் இருப்பாங்க. அந்த எஜுகேஷன் உங்களை கார்னர் பண்ணணும்னா அதுக்கு எவ்வளோ இன்டெலிஜென்ட்டை பயன்படுத்துவாங்க.
ம்.
நீங்கள் அப்படி இல்லை, காமன் பீப்புளாக தான் வந்து உட்காருவீங்க எதிர்த்தாப்புல.
ஒரு போலீஸ் அதிகாரி முன்னாடி நீங்கள் காமன் பீப்புளுங்க, அவங்களோட யதார்த்த கேள்விகளுக்கே உங்களுக்கு பதில் சொல்ல தெரியாது, திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிருவீங்க.
எஸ். ஆமா. ம். ம்.
இந்த எட்டு கோடி இருபது லட்சம் எங்கே இருந்தது, யார் கொடுத்தது? இல்லை ஜான் ஆரோக்கியசாமி தான் கேட்கணும்.
ஓ!
ட்விஸ்ட்டு ரெண்டு. சரி, ஜான் ஆரோக்கியசாமி யாருன்ட்டு மூணாவது லைன் பிடிச்சாங்க.
ம்.
பார்த்தா அவர் திருச்சியை பூர்வீகம் கொண்ட ஒரு மத போதகர்.
ம்.
இப்போ உங்களுக்கு நேர்கோட்டுக்கு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
CBI என்ன நேர்கோட்டை விரும்பியதோ அந்த நேர்கோடு வந்துட்டா இல்லை, உங்களுக்கு புரிஞ்சுட்டா இல்லையா? அது ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா, மார்ட்டின்னு, ஜோசப் விஜய்னு தன்னை டிக்ளேரே பண்ணிக்கிட்டாரு.
ஓகே.
இப்போ புரியுதா? Fund flow
ம். சோ அந்த க மெ மெஷினரி வரைக்கும் போகுது.
ஆ போயிட்டு ஃபாரின் வரையும் போயிட்டு என்கொயரி.
ஓ!
இப்போ இதை விட்டாலும் அதில் விடுறதா அவங்க இல்லை. ஏன்னா பிஜேபியோட அஜெண்டாவே இந்த என்ஜிஓக்கள் பணம் இந்தியாவுக்குள்ளே வரக்கூடாதுங்கிறது தான் அவங்க மெயின் தீமே.
ஆ நிச்சயமா. அது வந்து ப அந்நிய நாட்டினுடைய இது தலையீடு எதிலும் இருக்கக்கூடாதுன்றதுல பிஜேபி ரொம்ப தெளிவா இருக்கும்.
அதை மெயினாக தெளிவாக இருந்தாங்க.
ம்.
சட்டமாகவும் ஏற்றிட்டாங்க. என்ஜிஓவில் நீங்கள் பணம் வாங்கக்கூடாது, வெளிநாட்டிலேருந்தெல்லாம் ஹவாலா பணம் கொண்டு வரக்கூடாது, நீங்கள் அக்கௌண்ட் வழியாக தான் கொடுக்கணும்.
ம், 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 ம். ம்.
உண்டியல்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் அஃபென்ஸ்.
அது பெ மிகப்பெரிய ஒரு ப இப்போ கிடுக்குப்பிடி போட்டிருக்கு பாஜக அரசு.
கிடுக்குப்படி போட்டிருக்கு. அதை அதில் பாசிட்டிவ் இருக்குது, நெகட்டிவ் இருக்குது, அவ்வளோதான். பாசிட்டிவ் இருக்கிறதா, ஏன்னா ஹவாலா பணம் வரக்கூடாது, நீ பேங்க் வழியாக அனுப்பிக்க. உண்டியல் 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 பணம் யாரோ உங்களுக்கு தரலன்னு ஏமாற்றிட்டா நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது.
ம்.
எங்கே போய் நிற்பீங்க?
ம், ம். ஏன்னா because of இல்லீகல்.
ஹவாலா பணம் வாங்குறது தப்பு, இல்லீகல் டிரான்சாக்ஷனே தப்பு.
அது இல்லீகல் குடுக்க ஆமா. ம்.
ஸோ உண்டியலுக்கு ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக உள்ளவங்க பண்ணாதான் உண்டு. ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் போய் நின்ட்டாங்க. லேட்டுக்கு போய் ஜான் ஆரோக்கியசாமி. சரி, போலீஸ் உங்களை உள்ளே போக சொல்லுச்சா போக சொல்லலையா?
ஓகே.
கரூர் பேசுகிறதுக்கு
ஓகே.
இல்லை போக சொல்லலை. அப்புறம் ஏன் நீங்கள் போனீங்க?
ம்.
இல்லை ஜான் ஆரோக்கியசாமி தான் போக சொன்னார்.
ஓ! ஜான் ஆரோக்கியசாமி. அவர் இருந்தாரா சார் சபையில?
அவர் தானே அரசியல் ஸ்ட்ராட்டஜி பண்ணுறது.
ஓ! ஓகே.
அரசியல் என்ன பக்கத்தில் உட்காந்து எடுபடி வேலை, வெத்தலை பக்கம் துப்புறதை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறதா வேலை?
ஆ. <laughs>
நாட்டாம சரத்துக்குமாராயா பொலிச்சின்னு துப்புனா பிடிக்கிறதுக்கு எங்கேருந்து ஹெட்ஃபோனில் சொல்ல வேண்டிய ப்ளூடூத்தில் எல்லாம் ஆளுக்கு ஆள் ஆளுக்கு ஒன்று வண்டு மாரி காதுக்குள்ளே வச்சுருக்காங்க தம்பி, அது உள்ளே விழுந்துடும் போல இருக்குது.
ஆ. ம். ம். ம்.
இந்த மாதிரி ப்ளூடூத்தில் சொல்ல வேண்டியதுதானே.
ஓ! நீங்களும் வச்சிருக்கீங்க. ஆ.
அப்படியே சொல்ல ஜான் சொல்லுங்க ஜான், கையாட்டுங்க தலைவரை, கையாட்டுங்க தலைவரை, கையாட்டியாச்சு, லைட்டை போட்டு போட்டு ஆஃப் பண்ணு தலைவரை.
ம். லைட்ட போட்டு போட்டு ஆஃப் பண்ணுங்க தலைவரே. <laughs>
ஓ சீரியல் லைட்டு வேலையெல்லாம் பார்க்க சொல்கிறேன். பக்கத்தில் இருப்பார், அதை வந்து புசி ஈஸியாக செய்ய சொல்லுங்க. அது செஞ்சாச்சு, அப்புறம் என்ன செய்யணும்? போலீஸ்காரங்க போகக்கூடாது, போவேன்னு சொல்லுங்க. அதான் தலைவர் நமக்கு வீரம். சுறாவில் ஏரில் வந்தீங்கன்னா அந்த மாதிரி ஃபைட் பண்ணுங்க அப்படின்னு ஃபைட் பண்ணி, ஜான் ஒரே கூட்டத்தில் டெத்தாக இருக்குது, தண்ணி பாட்டில் எடுத்து வீசுங்க ஹீரோ மாதிரி. தண்ணி பாட்டில் வீசுறதா கில்லி படத்துலலாம் வீசுனீங்கல்ல அந்த மாதிரி வீசுங்க, ஏரில் வீசுங்க. வீசிட்டார், மிதிப்பட்டு சாவுற மாதிரி இருக்குது. ஆதவ் சொல்கிறான், என்ன செய்யுது தலைவரே, சொல்லாமலாம் மெட்ராஸ் வந்துருங்க. ஓ நீ வாயாக்க, நான் மக்களுக்கு கரூருக்கு பெரிய பிரச்சனை ஆகிடும், நீங்கள் மெட்ராஸ் வந்துருங்க, அவ்வளோதான். என்ன
அப்படி இல்ல. வசன காரியகர்த்தா எல்லாருமே வந்து ஜான் ஆரோக்கியசாமி
திரைக்கதை வசனம் எழுதி கீழே கையெழுத்த வடிவேலுக்கு பதில் இவர் போட்டு விடுவார்ல கையெழுத்த.
ஆ.
அந்த மாதிரி போட்டு விட்டாங்க. ஏன்னா மெட்ராஸு இப்போ விஜய் வந்து மெட்ராஸ் வந்துட்டாருங்கிறது தவறு தம்பி.
ம்.
ஆனால் அந்த நிலையில என்ன செய்யறோம்னே தெரிஞ்சிருக்காது.
ம். ஒரு ஒரு கையுறு நிலைன்னு நீங்களே சொல்லு.
கையேறு நிலை தாங்க, அது மாதிரி ஆயிடுங்க.
ஆ.
யாரும் தான் தான் அதுதான் முதலமைச்சர் சூப்பராக சொன்னார், எந்த கட்சிக்காரனும் தான் தொண்டன் சாவுன்னு நினைக்க மாட்டான்.
ம். ம்.
எந்த கட்சியிலுமே நீங்கள் எவ்வளோ அட்ராசிட்டி பண்ணாலும் உங்கள் கட்சியில் சேர்த்துப்பாங்க, வச்சுப்பாங்க.
ம்.
ஒரு மன்னிப்பு கடிதம் கொடுத்து வந்து கடா ஒழுங்கா இருறா அப்படிம்பாங்க. காரணம் தொண்டர்களானது தாங்க கட்சி, கட்சிகளானது தொண்டர்கள் அல்ல.
ம்.
கரெக்டு தானே?
நிச்சயமா.
தோழர்களானது தான் கழகம் மொழி, கழகத்தால் தோழர்கள் கிடையாது. நூறு பேர் சேர்ந்து ஒரு தலைவன் அப்படியே தலைவன் நிற்பான். இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்டு தான் மொத்தம்.
ம்.
எல்லாரும் ஆளுக்கு ஒரு சீட்டு பிக்க முடியுமா? அதை யாருக்கு தலைமை கொடுத்துருக்கு என்ன கடணும். இது எல்லாமே இவருக்கு வந்து பின்னடைவாக போயிட்டு கரூர்லேயே நின்றுக்கணும். அது ஹைகோர்ட்டில் ஐயா மரியாதைக்குரிய செந்தில்குமார் ஐயா கேட்டார், எல்லா கட்சிக்காரங்களும் அங்கே நின்று மெனக்கடுறாங்க, ஏன் உங்கள் தாவே கலந்து ஒருத்தர் கூட இல்லையே, போனால் அவங்களை என்ன பண்ணுற போகிறாங்கன்னு ஒரு ட்ராமா கூட பண்ண தெரியல. காரணம் இவர் அதான் சொல்கிறேனே, இந்த உதாரணம் வந்து சொல்லலாம். ஏன்னா ஆன்லைன் ரம்மியெல்லாம் விளாட்றாங்க, ரம்மி விளாட்றீங்களா, க கார்டு பிடிச்சி விளாடுவீங்க, அது மாமச்சால கிராமத்தில் விளையாடுறது தான். இந்த கார்டு பிடிச்சி நீங்களே விளாண்டாதான் வெற்றியாக தோல்வியாங்கிறது உங்களுக்கு புரியும்.
ம்.
பக்கத்தில் இந்த பக்கம் ஆதவு, இந்த பக்கம் புஸ்ஸி, இந்த பக்கம் ஜான், அந்த கார்டை அதையே அழுக்கிற, அதையே வடிவேலு கார்டு உட்காந்துருப்பார்ல, அதே இழுக்கிற, இப்படி நல்லா கீழே வச்சு விளையாட்டு காட்டுமா பாத்துருவாங்கள சித்த.
ம். ம்.
அப்புறம் இப்போ மட்டும் என்ன பண்ணுறாங்க,
<laughs>
இப்படி இப்படி வடிவேலு இப்படி இப்படி வச்சு விளையாடாம பாரு, பாத்துருவாங்களே, இப்போ மட்டும் என்ன பண்றாங்க, நேரா பிடிச்சி விளையாடியா அப்படின்னு போட்டோன்னே பத்து இல்லை நாலு ஜோக்கரு வச்சு விளையாடலாம் அந்த மாப்பிள்ளை அப்படின்னு இருபது பாயிண்ட் ஸ்கூட்டுக்கு இடம் இருக்கும், வச்சு விளையாடலான்னு நாலு ஜோக்கரியா ரம்மி இல்லை மாப்பிள்ள, இரியா வரியா எங்கேயா போகுதுன்னு இழுத்தை அதை கூட அதை கூட புடி பேசுவார் பாருங்க வடிவேல.
ம். <laughs>
அடே வங்கசாமி எங்க இருந்தப்பா வந்த ரம்மன் சுட்டுறான்னு எல்லாத்தையும் சுருட்டிட்டு போவாங்கல்ல.
ஆமா, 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 ஆமா.
ஏய் உன் சீட்டு கிட்ட விளையாட தெரியுமா? அது விளையாட தெரிஞ்சா நான் ஏன் இங்கே குந்த வச்சேன் பாருல.
<laughs>
இதுதான் அந்த பொலிட்டிக்கல் அனலைசர். அது என்ன சொல்றாங்க,
ஆமா, ஸ்ட்ராட்டஜிஸ்ட்.
அவங்களோட வேலை இதுதான்.
ஓ!
சீட்டை பிடுங்கி போட்டார்ல வடிவேலு, இதே வேலையை தான் பிரசாந்த் கிஷோர் பண்ணாரு.
ஓகே. ம்.
அத்தனை தொகுதியிலையும் டெபாசிட் காலி.
ம். பீகார்ல.
மக்களை ஒருபோதும் ஒரு தனி மனிதன் வர்ணிக்கவும் முடியாது, தனி மனிதனால் நிர்ணயிக்கவும் முடியாது. பொது ஜனம் முடிவெடுக்கணும். யார் முதலமைச்சர் ஆக வேண்டும், யார் நம் தொகுதியில் எம்எல்ஏ நிற்க வேண்டும், ஜெயிக்க வேண்டும் என்பதை மக்கள் தீர்மானித்து தான் இருப்பார்கள்.
ம்.
சீட்டை கிழிச்சு போட்டாச்சா, இவர் என்ன பண்ணார், இதுக்கு மேலே இவரால் தாக்கு பிடிக்க முடியாது விஜயால. என்னடா ஐடியா கொடுத்தவங்களாம் தெம்பா உட்காந்து பனையூரில் பிரியாணி சாப்பிட்றான், நம்மளை தனி விமானத்தில் அலைய விட்றாங்க தெற்கு வடக்கு தெரியாமன்னு சொல்லிட்டு. எனக்கு ஐடியா கொடுத்தது அவர் தான், என் ஐடியா கிடையாது. எப்படி மதிய அழகனை கொத்து விட்டீங்க எல்லாரும் சேர்ந்து மாவட்ட செயலாளரை மதிய அழகன்
ம், ம். இது கீழமை நீதிமன்றத்துல கூட புஸ்ஸி ஆனந்த் மதியானத்த புடிச்சிட்டீங்களே எங்கள விட்டுருங்க அப்படின்ற மாரி தான் கேட்டாரு.
என்ன மாதிரி மனுஷன், என்ன மாதிரி மனுஷன். எனக்கு மதியம் தான் எல்லாம் ஏற்பாடு பண்ணுது, என்ன விடுங்கன்னு ஒரு பொதுச் செயலாளர் கேட்குறாருங்க.
ஆமா, ஆமா, ஆமா. தொண்டன காவு வாங்கிட்டு என்னைய விட்டுருங்கன்றாரு.
என்ன அடிச்சு விஜய்க்கு சத்தியம்னு சொல்கிறேன், நம்ம பேசுறதெல்லாம் யாராவது கொண்டு சேர்ப்பாங்களா இல்லை கொஞ்சமாவது? ஆமாம், இங்கே தான் கமெண்ட் போட்டு திட்டுறானுல, ஒரு பிட்டு பிட்டா வெட்டியாவது அனுப்புனா கூட அவர் புரிஞ்சுக்குவார். அப்படியே பனையூர்லேருந்து கார் எடுத்து நேராக நீலாங்கரை ஸ்டேஷனில் ஸ்டாம்பேடுக்கு அடுத்த நாள் என்ன கைது பண்ணுங்க, நடவடிக்கை என்ன எடுங்க, என் கட்சிக்காரங்களை இது பண்ணாதீங்க அப்படி பாஷா ஸ்டைலில் சொல்லிட்டு நீலாங்கரை போலீஸ்லாம் என்ன செஞ்சிருக்க போகிறாங்க?
ம்.
செல்ஃபி தான் எடுத்துருப்பாங்க அவரோட.
<laughs> காவலர்களே.
வேற என்ன வேற என்ன செய்ய வேற ஏங்க என்ன எல்லாரும் மனுஷன் தானேங்க.
அ. ஆ. சரி.
இல்லை ஒன்றும் செய்ய மாட்டாங்கிறது இதை விட வேற எதுவும் எளிமையாக.
அ. அ. Okay, okay, okay.
நீங்கள் வீட்டுக்கு போங்க, நீங்கள் போயிட்டு இது தலைவரை வீட்டுக்கு போய் சாப்பிடுங்க, ஐயா நாங்கள் பார்த்துக்கிறோங்க போங்க, இதுதான் பெரிய பிரச்சனை ஆகிடும், டிராஃபிக் ஆகிடும், இங்கிட்டும் இங்கிட்டும் பக்காவாக ஒரு ட்ராமா போட்டுருக்கலாமா இல்லையா?
நீங்க வீட்டுக்கு போங்க. நாங்க ப எங்களுக்கு ஆர்டர் வந்த உடனே உங்கள நாங்க என்னன்னு பண்ணுவோம். ம். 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 இல்ல நீங்களே சொன்னீங்க. நீங்க ஒரு நல்ல நடிகன் தான்யா. அப்படியே ஒரு கால்ல விழுந்து ஒரு கேமரா முன்னாடி பண்ணியிருக்கலாமேய்யா அப்படின்ற மாரி நீங்க சொன்னீங்க.
அதாவது இப்போ கூட சொல்கிறேன், சிஎம் சார் அப்படிலாம் போட்டார்ல, அதெல்லாம் எவனோ எழுதி கொடுத்து போட்டது.
ம். ஓகே. ஓ!
அவரோட நிஜம் அது இல்லை, ஒன்றுமே இல்லை.
ஓகே.
நான் ஏதோ நல்லது நினச்சி அரசியலுக்கு வரணும்னு வந்தேன். ஆனால் நாற்பத்தோரு பேர் இப்படி ஆகணும்னு எனக்கு தெரியல. நான் இனிமேல் தொடரணுமா தொடர வேண்டாமாங்கிறது எனக்கு நான் முடிவு எடுக்கலை. ரொம்ப நான் மன மனநிலையாக ரொம்ப பா யாருக்காக இருந்தாலும் பாதிச்சிருங்க. நம்ம ஒரு நாக்கு குடிச்சதாலே ரெண்டு நாளைக்கு சாப்பிட முடியாது என்னால், முடிவு எடுக்கிறேன் அப்படின்ட்டு க்ளோஸ் பண்ணியிருந்துருக்கலாம். அது இன்னும் உங்களை உங்கள் மேலே உள்ள மதிப்பை கூட்டியிருந்திருக்கும், வாக்காளர்கள் அதிகப்படுத்திருக்கு.
ம்.
எதுவுமே தெரியல, சம்மந்தம் இல்லாமல் போய் இதுக்கு ஒரு கதையோட முடிச்சுக்கிறேன்.
ஓகே. சார். ம்.
நீங்கள் கேள்வியெல்லாம் இருக்கட்டானாக்கா
இல்ல. இறுதியான ஒரு கேள்வி சார். ப இப்ப நீங்க வ வெளிநாட்டு வரைக்கும் என்ஜிஓ வரைக்கும் நெட்வொர்க்லாம் புடிச்சுட்டாங்க C B I அப்படின்ற ஒரு எக்ஸ்க்ளூசிவான தகவல்லாம் சொல்லியிருக்கீங்க. அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்னவா இருக்கும்? ஜான் ஆரோக்கியசாமி இப்ப வ விசாரணைக்கு வருவாரா?
அவர் வருவார், அவர் வருவார்.
இப்போ ம்.
விஜயை சேர்த்துட்டாங்க சார்ஜ் ஷீட்டில்.
ஓகே.
அவன் புஸ்ஸி ஆல்ரெடி இருக்கிறாரு, ஆதவ் இருக்கிறாரு.
ம்.
ஆதவ் எப்போ வேணுமோ வெளியே போய்க்குவார்.
ம்.
அவர் எப்பயுமே இப்போ ஃப்ளையிங் பேர்டு தானே. இங்கே நாற்பத்தோரு பேர் செத்து எழுவ கொண்டாடிக்கிட்டு இருக்கான், பேஸ்கெட் பால் விளையாட போயிட்டு இருக்கான்.
ஓகே.
இருந்தாலே உன் போய் ஜம்முன்னு பால் விளையாண்டுட்டு இருக்காரு.
ஆ உத்தரகாண்ட்ல. ம்.
அவரை பார்த்தா இது பண்ணுற உடம்பு மாதிரியா இருக்குது.
ம்.
என்ன நல்லா அடுத்த நாள் சம்மன் கொடுக்க போலீஸ் வர்றாங்க, வந்து சாப்பிட்டு போங்க அப்படின்றாரு.
ம். சோ இப்படி இடியாப்ப சிக்கல்ல மாட்டியிருக்காரு.
ஆ
ஜனநாயகனும் லாக்கு, ஐநூறு கோடியும் லாக்கு.
இடியப்பம் வேகவும் இல்லை, மாவாகவே இருக்குது.
ம்.
வெந்தா கூட எடுத்துடலாம், ஒன்று ஒன்றா வெந்தா கூட எடுத்துடலாம், மாவாகவே இருக்குது.
ஆ. ஓகே.
எடுக்கவும் முடியலை, இவங்களை விடவும் முடியலை, கட்சிக்குள்ளேயும் பிரச்சனை, இப்போ சீட்டு கேட்டு ஒரு லேடிஸ் பிரச்சனை பண்ணுறாங்க, எல்லாமே இருக்கும்.
ம். ஆமா, ஆமா.
எல்லா பிரச்சனையும் அவர் எதிர்கொண்டு இந்த அரசியலை கற்றுக்கொள்வதற்குள் வயதாகிவிடும்.
ஓகே. இப்பவே வயது ஐம்பத்தி ஒன்று.
ஐம்பத்தி ஒன்று எல்லாருக்கும் தாய் மாமன் இல்லை, சீர் வாங்கினீங்கனாலே போய் அவர்கிட்ட தாய் மாமன் சீர்.
ம். ம்ஹ்ம்.
இறுதியாக ஒரு கதையோட முடிச்சிடுறேன். சும்மா ஒரு கற்பனை கதை தான். ஒரு முனிவர் ஒருத்தர் இருந்தாராம். அவர்கிட்ட அங்கேருந்து ஓடியாந்து எலி வந்து உருண்டை அடித்து ஓடியாந்து நின்றுச்சான்.
ஏன் எலி என்ன பயப்படுற அப்படின்னாராம். சும்மா கற்பனை கதை. இல்லை என்ன பூனை விரட்டுது அப்படின்னாங்களாம். அப்படியா, சரி கொஞ்ச நேரம் தியானம் வந்துட்டு பூனையை மாற்றி விட்டாராம். அடுத்த நாள் பூனை அடிச்சு அப்படியே இருந்துதான். என்னங்க அப்படின்னு. இல்லைங்க என்னை வந்து புலி விரட்டுதுன்னா. அடுத்த நாள் புலியாக மாற்றி விட்டாராம். அடுத்த நாள் புலியை அடித்து ஒடிச்சாரு விழுந்துதான். என்ன இப்போ இவருக்கு பேர் சிங்கம்னு பேர் வச்சுருக்காங்க யார் தலைவர் தளபதிக்கு.
ம்.
சிங்கம் எந்திரி சிங்கங்கிறாங்கல்ல.
ம்.
அடுத்து சிங்கம் முனிவர் யோசிச்சு பார்த்துட்டு என்னடா அது எலியிலேருந்து பூனையாக மாற்றணும், பூனையிலேருந்து புலியாக மாற்றணும், என்னதான் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு காட்டுக்கே ராஜா சிங்கம், சிங்கமாக மாற்றி விட்றேன், நீ பயந்துக்காத, ஜம்முன்னு எல்லாரையும் பார்த்து நல்லா கொலை கர்ச்சி அப்படின்றாராம். அடுத்த நாள் சிங்கம் காலு கையும் புரடி அடிச்சு குப்பார விழுந்தான் முனிவர்கிட்ட. ஏன் என்னாச்சு சிங்கம், தூக்கி மடியில் தூக்கி புசியானந்த மாதிரி என்னாச்சு சிங்கம் உனக்கு அப்படின்னாராம்.
அ.
இல்லைங்க பூனை விரட்டுது அப்படின்னாராம். அப்போதான் முனிவர் யோசிச்சாரா, நம்ம உருவத்தை மாற்றலாம்னு உள்ளுக்குள்ள ஒரு கேரக்டரேஷனை மாற்ற முடியாது. அது எலி எலி தான் அது.
ஆ. ம்.
அதை பூனையாக மாற்றியும் பிரயோஜனம் இல்லை, புலியாக மாற்றியும் பிரயோஜனம் இல்லை, சிங்கமாக மாற்றியும் பிரயோஜனம் இல்லை, எலியாக தான் இருக்குது.
ம்.
இவர்கள் எல்லாம் கூடிய விஜயோட ஒரிஜினாலிட்டியை துளைக்க பார்க்கிறார்கள். ஒரு ஒரு கட்சியோட தலைவர்களும் தான் சுயத்துக்குன்னு சில ஐடியா வச்சுருப்பாங்க, அதை தலையிட விட மாட்டாங்க.
ஓகே.
ஆனால் இவங்க மொத்தமாகவே ஐடியா எடுத்து இவரை காலி பண்ணுறாங்க. இடிப்பாரா இல்லா ஏமாற மன்னன் கெடுப்பாரா இல்லாம் கெடும் வள்ளுவன். இடிச்சு சொல்றது கூட ஆள் இல்லைன்னா கெடுப்பாரா இல்லாம கெடுங்கிறான். ஒருத்தனை கெடுக்கிறது யாருமே வேண்டிய இல்லடா, நீயாவே கெட்டு போவாங்கிறான். ஜெயன் நம்ம ஊரில் பிறந்த புள்ள, நம்ம மண்ணில் இருந்த புள்ள, நம்மளும் ஒரு படத்தை பார்த்து நேசிச்சிருக்கோம். அரசியல் ரீதியாக நீங்கள் நல்ல தர்க்கவியலை முன்வைங்க. உங்கள் இந்த கீழே இருக்க தற்குறி கூட்டத்தை வைத்துக்கொண்டு அரசியலை கட்டமைக்க வேண்டும் நினைக்காதீங்க. அறிவார்ந்தவர்களை எப்பயுமே கூட வச்சு, ஒன்று நம்ம அறிவாக இருக்கணும், இல்லை அறிவார்ந்தவர்கள் கூட இருக்கணும், சொல் பேச்சு இருக்கணும், இல்லை சுய புத்தி இருக்கணும். ரெண்டையுமே மெயின்டைன் பண்ணுங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி சார். வணக்கம்.